ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னா இப்போ 2-3 நாள் தொடர்ந்து எனக்கு காய்ச்சலாக இருந்ததால் நான் வீடியோ எதுவுமே எடுக்கல. இன்றைக்கு எப்படியும் ஒரு 4 நாள் இருக்குமென்னு நினைக்கிறேன். சாப்பாடும் பெருசாக இல்லை, சாப்பிடலாமே என்னடா வாயெல்லாம் கேப்பா அப்படி இருந்ததால் இன்றைக்கு போயிட்டு எனக்கு வீசிங் இருந்தது, அதனால போயிட்டு ஆவியெல்லாம் பிடிச்சிட்டு மரக்கறி வாங்கிட்டு வந்தேன்னா நாளைக்கு தேவைக்கு. இன்றைக்கு போய் மீன் கேட்டுனாங்க, கும்பலா மீன் கேட்டுனாங்க, இல்லை. அதுக்கு பிறகு சுவாப்பாறை கட்டினாங்க. சுவாப்பாறை இந்த அளவு சின்ன சின்ன மீன் தான் இருந்தது. கொஞ்சம் அந்த அண்ணா அந்த அதில் இருந்ததை மட்டும் பொறுக்கி தந்தார், அவ்வளோதான் இருந்தது. பொறுக்கி தந்தவர் வாங்கி கொண்டு வந்துட்டு எனக்கு புளியெல்லாம் போட்டு நல்ல புளிப்பா மீன் குழம்பும் வெள்ளை புட்டும் தான் நாங்கள் இன்றைக்கு அவிச்சு சாப்பிட போகிறேன். எனக்கு அதான் சாப்பிடணும் போல இருக்கு, அதனால தான் சாப்பிட போகிறேன். மூஞ்செல்லாம் பார்த்தாலே தெரியும், மெலிஞ்சு போயில்ல, வீங்கி போயிருக்கிறேன். இப்போ நாங்கள் என்னென்ன மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு பார்க்க போறோம். இது வந்து பாவக்காய், சரியா? நான் இன்னைக்கு இப்போ எனக்கு வருத்தம் இல்லாமல் இருந்தோன்னு நான் இப்போ மருத்துவ குணங்கள் இருக்கிற மரக்கறி எல்லாம் வாங்கினேன். இந்த ராபு கிழங்கு, இந்த ராபு கிழங்கு, அதே மாதிரி கத்திரிக்காய். ஏன் நீங்க கேட்கலாம் ஒரு ராபு கிழங்கும் ஒரு பாவக்காயும் வாங்கியிருக்கீங்கன்னு. எங்களை வீட்டில் இருக்கிற 2 பேர் தான் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு இதுவே கூட தான். நாங்கள் எப்படியும் மதியத்துல வச்சுனா இதுல இது பாவக்காய் சம்பல் போடுறோம். நாங்கள் மதியம் வச்சா மதியமே முடிஞ்சிடும், நைட்டெல்லாம் வச்சு இதனா புளிச்சிடும் பாவக்காய் சம்பல். அதனால நாங்கள் ஒன்று வாங்கினாங்க. ஏனெண்டா பக்கத்துல சந்தை தானே, ஓடி ஓடி போய் வாங்கலாம்ன்றதால வாங்கினாங்க. அதே மாதிரி பீட்ரூட் வாங்கினாங்க. பீட்ரூட் எங்க? பீட்ரூட், இந்த பீட்ரூட் வாங்கினாங்க. நாளைக்கு சம்பல் போடுறதுக்கு கேரட் ஒன்று வாங்கினாங்க. புடலங்காய் நான் வாங்குறதே இல்லை, ஏன்னு சொல்லுங்க, எனக்கு பிடிக்காது. ஆனா பருப்போட போட்டு வச்சா நல்லா இருக்கும். அதனால நாளைக்கு நான் பருப்போட போட்டு வைக்கிறதுக்காண்டியே இந்த புடலங்காயை வாங்கிட்டு வந்தேன். கடைக்கார அண்ணா கேட்டதை தெரியுமா, என்ன இன்றைக்கு வளமையா வாங்காத மரக்கறியோட கூட வாங்கிட்டு போறீங்க அப்படின்னு எனக்கே சிரிப்பு வந்துட்டு. லீக்ஸ் வாங்கினால் லீக்ஸ் இதுக்குள்ள வைப்போம், வெங்காயம் தட்டுக்குள்ள. அதே மாதிரி இது வந்து பீட்ரூட், இது வந்து உருளைக்கிழங்கு, எனக்கு பிடித்த மரக்கறி உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களை வீட்டுல ஒரு ஆளுக்கு பிடித்த போன்ஸ் என்னுடைய கணவருக்கு பிடித்த போஞ்சி இதுவும் வாங்கிட்டு வந்தாங்க. இவ்வளவுதான் நாங்கள் இன்றைக்கு வாங்கிட்டு வந்த மரக்கறி கன நாளைக்கு பிறகு. இப்போ என்ன செய்ய போறோம்னா, மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் தானே, மீனை துப்பலாக்கிட்டு மீன் கறியும் வச்சு புட்டையும் வச்சு சாப்பிட போறோம். எனக்கு பசிக்குது, வாங்க மீனை கழுவுவோம். பிரச்சனைன்னு சொன்னால் எனக்கு ஆவி பிடிச்சிட்டு வந்ததுலேருந்து கையெல்லாம் நடுங்குது. அப்போ இங்கே மீன் நோண்டும் போதே தெரியும். அந்த அண்ணாட்ட போய் நாங்கள் சுவாபாரம் மீன் கட்டுனாங்க, பெரிய மீனெல்லாம் இல்லை, இந்தல இந்தல தான் தந்தவர். நான் வேறு மீன்கள் எல்லாம் பெருசாக சாப்பிட மாட்டேன், அதனால இருக்கிறதையே வாங்கிட்டு வந்துட்டோம். இது துப்புராக்குறது ஈஸி. என்ன கேஸு? ஏனெண்டா செதில்கள் எல்லாம் இல்லை தானே. இந்தா இப்படி இப்படி பிடிச்சி தலையை இப்படி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த விடத்தை இப்படி பிடிச்சி இப்படி இழுத்துட்டா சரி, சூப்பராக ரெடி ஆயிடும். ஈஸி தான். மற்ற மீன்கள் எல்லாம் செதில் தட்டி வெட்டி கரைச்ச கூடுதலாக பொரிச்சு தான் வைக்கிறேன் நாங்கள். என்ன மீன் கறி என்றாலே என்ன மீன் என்றாலும் பொரிச்சு தான் வைப்போம். ஏனெண்டா அந்த தோலுகளோட இருந்தால் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கு பொரிக்க இயலாது, மீன் கறியை வச்சுட்டு தான் பொரிக்க போகிறேன். நடுங்குது. என்ன அமைதியாக இருக்கிறீங்க இன்னைக்கு?
பசிக்குது.
எனக்கும் தான் சும்மா பசி. நான் சாப்பிட்டனோ இல்லையோ, நீங்க நல்லா தான் வடிவா சாப்பிடுங்க. பிரியாணி எல்லாம் வாங்கி இல்லைன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் தான் மிச்சம் லக்கிக்கு வச்சது.
மிச்சம் லக்கிக்கு வச்சு நீங்க 2 பார்சல் வாங்கி அரை பார்சலை லக்கிக்கு வச்சுட்டு ஒன்றரை பார்சல் சாப்பிட்ருக்கீங்க. நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கல்ல நான் மெலிஞ்சிட்டேன் மெலிஞ்சிட்டேன் மெலிஞ்சிட்டேன். ஆ, மெலிஞ்சின மாதிரி மெலிஞ்ச மாதிரியா உங்களுக்கு இருக்கு?
லைட்டா.
லைட்டாவா? எத்தனை கிலோன்னு சொல்லுங்க இன்னைக்கு. சொல்லுங்க பாப்போம், எத்தனை கிலோன்னு?
60.
60 கிலோவா? சொன்னா நம்ப மாட்டீங்க, 68 கிலோ. எனக்கே ஆச்சரியமா இருக்குது. முதல் என்ன செய்யறனோ இல்லையோ, இந்த வீட்டில் இருந்து போனை நோண்டிட்டு வீடியோ எடிட் பண்ணிட்டு சும்மா படுத்து நித்திர கொள்றதுக்கு நீ எக்ஸசைஸ் செய்து உடம்பை குறைக்கணும். ஒரு 45 கிலோவுக்கு நான் வரணும். கடைசி ஒரு 50. முந்தியெல்லாம் ஐயோ என்னடா இப்படி மெல்லிசா இருக்கேன் மெல்லிசா இருக்கேன்னு கவலைப்படுறேன் நான். இப்போ என்னடா உடம்பு வச்சுட்டு உடம்பு வச்சுட்டுன்னு கவலைப்படுறேன். உடம்பு எனக்கு குறையிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, மறக்காம சொல்லுங்க, சரியா? ஏனெண்டா முதல் உடம்பு குறைக்கணும். டாக்டர் எனக்கு முதலே சொன்னவர், 56 கிலோ இருக்கும் போதே சொன்னவர், ஒரு 55 மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொன்னவர். நான் அங்கே மெயின்டைன் பண்ணினேன். இப்போ 68 கிலோவுக்கு வந்து நிற்கிறேன். எல்லாம் சூப்பர் ஆக்கிட்டேன். இந்தா எல்லாம் சின்ன சின்ன மீன் தான், பொரிச்சு வச்சா நல்லா இருக்கும். நாங்கள் குழம்பு வச்சுட்டு பொரிப்போம். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
அந்த குட்டி மீனே போடுங்க என்ன.
ஆ, இது என்னத்துக்கு?
பொரிக்கலாம்.
அட, இந்த மீனையா?
ஓ, எனக்கும் லக்கிக்கும்.
சரி, இப்போ நாங்கள் இதை க்ளீன் பண்ணிட்டோம். இதை கழுவிடணும். வெளியில் கொண்டு போய் கழுவிட்டு மீன் கறி வைக்கும்போது நான் எப்படி மீன் கறி வைப்பேன்னு உங்களுக்கு செய்து காட்டுறேன். என்ன பிரச்சனைன்னா, நான் வந்து மீன் குழம்பும் புட்டு தான் செய்வோம் என்று இருந்தேன். நான் ஆள்கிட்ட கேட்டேன், சும்மா பேச்சுக்கு தான் கேட்டேன். பருப்பும் புடலங்காயும் வெப்பமா இன்றைக்கு. ஓ, எக்ஸ்ட்ரா கறி என்றா வையுங்க, மீன் கறி வைக்காம அது வைக்கிறேன்னா வைக்காதீங்க. இந்த அதுக்கு தான் நான் என்ன செய்கிறேன்னா, சின்ன துண்டு புடலங்காயம் வெட்டி பருப்பும் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள வெட்டி போட்டுட்டு அதோட என்ன போடணும்னா வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு அவிய வச்சு எப்படி பருப்பு கறி, பருப்பு வெள்ளைக்கறி எப்படி வைப்போமோ அது மாதிரி எடுத்த, அது மாதிரி வச்சு எடுத்தோம்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ என்ன செய்யறேன், புடலங்காய் வெட்டி கொண்டு இருக்கிறேன். பாதி வெங்காயம், இதை வெட்டி எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறேன். சட்டி காஞ்சோன்னே தேங்காய் எண்ணெய் ஊற்ற வேண்டும். சில பேர் அந்த பாலில் கூட்டி வைப்பீங்க தெரியுமா? கூட்டி வைக்கலாம் தான், எனக்கு தெரியாது, டேஸ்ட் வராது. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் காய்ஞ்சும். தேங்காய் எண்ணெய் காயணும். வாயெல்லாம் குளறுபடி ஆகுது. தேங்காய் எண்ணெய் காஞ்சோடனே இதில் பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் கூட எடுத்துருக்கேன். உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் உண்டு, கருவேப்பிலை, இவ்வளோத்தையும் என்ன செய்யணும், போடணும். போட்டுட்டு கிண்டோணும். போட்டுட்டு என்ன செய்யணும், இதை இப்படியே கிண்டோணும். கிண்டோணும் வந்து வதங்கி வரணும். அதுக்குள்ளே இங்கால பருப்புக்கு மஞ்சள் போட்டேன்னா பருப்பு அவிஞ்சுதான் இருக்கு நல்லா. இன்னும் கொஞ்சம் அவியட்டும். புடலங்காய் இன்னும் கொஞ்சம் அவிஞ்சா நல்லா இருக்கும். பாப்போம். எனக்கு வாசம் வருதில்லை காய்ச்சல் வந்ததுல இருந்து. பருப்பும் அவியுது. இங்கால வெங்காயமும் ஆக வதங்கக்கூடாது மீன் குழம்புக்கு. எனக்கு ஆக வதங்கினா பிடிக்காது. நீங்க எப்படி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வைக்கிறது ஆக வதங்கக்கூடாது வெங்காயம், ஒரு அளவு வதங்கினா சரி. ஏன்னா வெங்காயம் மீன் குழம்புக்கு கடிபட்டாதான் நல்லா இருக்கும். என்ன கேள்வி? கடிபட்டா நல்லா இருக்கும். அதனால ஒரு அளவு வதங்கணும். வதங்கட்டும். அதுக்குள்ள இதுக்கு என்ன செய்ய போறோம்னா மஞ்சள் தூள் போட்டுனாங்க பருப்பு கறிக்கும், பருப்புக்கும் புடலங்காய்க்கும். இப்ப தேங்காய் பால் விடுவோம். கொஞ்சோண்டு தேங்காய் பூ எடுத்து இப்போ என்ன செய்யணும், கட்டி பால் கொஞ்சம் விடுவோம் பருப்புக்கு.
சின்ன டிஷ்ஷுகள் எல்லாம் இல்லை, வீட்டை கொடுத்து விட்டதா? இல்லை, சின்ன டிஷ் எங்க என்ன சொல்லுங்க.
ம்.
பொங்கல் கொடுத்து விட்டேன் நான் தெரியுமா?
ம்.
இன்னும் தரே இல்லை. வாளி கரண்டி டிஷ் எல்லாம் வாங்கி தந்துருங்க லேர்னர்ஸ்ல சொல்லிட்டேன். இப்ப கட்டி பால் போடணும். இது வடி எடுக்க இயலாது, கையால தான் வடிச்சு விட போறேன். எப்படி வடி? இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் நான் எல்லாத்துலயுமே. என்ன நினைக்க எனக்கே பெருமையா இருக்கு.
தீத்தக்கூடாது.
உண்மையாதான். எப்படி தேங்காய் பூ போகாம வடிச்சிருக்கிறேன். எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் அப்படித்தான். இப்ப நல்லா கிண்டி விடணும். கிண்டிட்டு உப்பு போடையில இல்லை, உப்பு போட்டிருக்கிறேன், மறந்துட்டேன், ஞாபகம் மறதி. இப்ப இந்த ஒரு ஆள் நிறைய மஞ்சள் தூள் போடக்கூடாது. இது வந்து கொதிச்ச உடனே இதை இறக்கிட்டு தாளிச்சு போட்டோம்னா சரி. இந்த பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் இதுக்குள்ள தாளிச்சு கொட்டினோம்னு சொன்னா பருப்பும் புடலங்காய் கறியும் ரெடி ஆயிரும். இப்ப மீன் குழம்புக்கு வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்துட்டு புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். புளியை இந்த புளியை ஊற வச்சிருந்தேன் நான், புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். புளியை இதுக்குள்ள ஊற்றுவோம். காய்ச்சல் வாய்க்கு நிறைய புளி இருந்தா நல்லா இருக்கும். சும்மாவே எங்களோட வீட்டில் ஒரு ஆள் புளி குழம்புன்னா விடாது.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்றைக்கு ஒரு இது வந்துட்டு இந்த புளியிலேயே என்ன தெரியுமா செய்யணும்?
புடி. ம்.
புளியிலேயே தேவையான அளவு உப்பு போடணும். நான் வைக்கிற மாதிரி தான் நான் சொல்றேன். செய்யணும், தூள் போடணும். இந்த புளி தண்ணி இருக்கு, இந்த புளி தண்ணியும் தூளும் வந்து நல்லா கட்டியா வார அளவுக்கு அந்த சுண்டி வரணும்னு சொல்லுவாங்க.
வத்தணும்.
வத்தோணும். இப்போ உங்களுக்கு சமையலை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கேனே. வத்தோணும், கிளறணும். இந்த அப்படி ஒரு கட்டி தன்மையில கிளறி விடணும் தூளை போட்டு. ஏண்டா பச்சை மணம் எல்லாம் இருக்காது, தூள் எல்லாம் இந்த ஸ்டேஜ்லயே போட்டுட்டோம்னு சொன்னா. இந்த பாருங்க, இந்த இப்படி ஒரு தன்மைக்கு இருக்கணும். சரியா இருக்கட்டும். இது நல்லா கொஞ்சம் திரஞ்சி அந்த தூள், எண்ணெய், புளி எல்லாம் இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர மாதிரி இது வந்து இருந்ததுன்னு சொன்னா அந்த தூள் மணங்கள் எல்லாம் அடிக்காது. அதுக்கு பிறகுதான் தேங்காய் பால் இதுக்க விடணும். இது முதல் சுண்டி விரட்டும்.
பச்சை வாசம் எல்லாம் போகிறதுக்கு தானே.
ஓ, நான் சொன்னதுக்கு பிறகு புளியும் தூளும் இப்படி கட்டியா வந்துட்டல.
ம்.
இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா தேங்காய் பால் விடணும். தேங்காய் பால் விட்டு வாங்க. இது ஏன் நீங்க இப்ப வடியெடுத்த நீங்க உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்கும். இது நிறைய தேங்காய் பூ, அது கொஞ்சம் தேங்காய் பூ. தேங்காய் பால் விட்டு வாங்க.
விட்டுட்டு இந்த தூள் கட்டி இருக்குதானே, இது இப்படி சேர்ற மாதிரி எல்லாம் கிளறி விடணும். முதல் கிளறி விட்டாலே தெரியும். இப்படி இந்த இப்படி தண்ணி தன்மைக்கு கிளறி விட்டுட்டு இப்பதான் என்ன செய்யப்படும்டா, கிளீன் பண்ணி வைத்திருக்கின்ற மீன் குஞ்சுகளை உள்ளே இறக்க வேண்டும். இந்தா தூக்கி இப்படி போடணும். இப்படி போட்டுட்டு இப்படி போட்டுட்டு இதை நல்லா அப்படி கிண்டிட்டு, அடிக்கடி கரண்டி போட்டு கிண்டா கூட மீன் உடைஞ்சிடும். இப்போ என்ன செய்யணும், இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நல்லா குழம்பு ஒரு 2 கொதி வந்தோடனே, ஏன்னா கொஞ்சம் பால் கொஞ்சம் கூட விட்டதால தண்ணி தன்மையா இருக்கு, அதனால 2 கொதி வந்தோடனே அகப்பை இதுக்குள்ள போட்டு கிண்டாம மீனை உடைச்சிடாம, ஏன்னா இது ஏற்கனவே சின்ன சின்ன மீன், அதனால என்ன செய்ய போறேன்னா மூடியை போட்டு மூடி வைக்க போறேன். மூடி வச்சுட்டு இறக்கிட்டு புட்டை வைக்கணும். பச்சைமா புட்டு தான் நான் அவிக்கிறேன். நான் வெள்ளமா அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள என்ன போட்டேன்னா உப்பு தூள் போட்டுட்டு இந்த இப்படி இந்த உப்பு தண்ணியும் தெளிக்கலாம். பச்சை தண்ணி இருக்குதானே அவிக்காதம்மா கோதுமைமா, அதை இப்படி நல்லா தெளிக்கணும். தெளிச்சிட்டு இப்படி இந்த இப்படியே கையை வச்சு இப்படி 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 கசக்கி எடுக்கணும். கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இப்படி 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 கசக்கி எடுக்கணும் கையை வச்சு. இப்படி மாவெல்லாம் இப்படி உதிரி உதிரியா அந்த தண்ணி வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி இப்படி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி கையால் எல்லாம் சேர்ற மாதிரி இந்த இப்படி கையால் அழுத்தணும், அப்போ தான் அந்த இது வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். எனக்கு அவிச்ச மா புட்டு சாப்பிட பிடிக்காது. என்னென்னா அந்த கல்லு கல்லு மாதிரி இருக்கும். பச்சை மாண்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இப்படி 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 வர அளவுக்கு மாத்தன்மை இருக்கக்கூடாது. முழுக்களும் அந்த தேங்காய் பூ மாதிரி ஒரு தன்மை வர்ற வரைக்கும் இப்படி மிக்ஸ் பண்ணணும் நல்லா. முந்தியெல்லாம் எனக்கு கையே உழையாது, இப்போ கையெல்லாம் எனக்கு உழையுது. மா குழைச்சு மா இதுன்றதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கே கை உழையுது.
வயசு போயிட்டு.
வயசு போயிட்டு இல்லை, வருத்தக்காரங்களா ஆயிட்டேன். உண்மையா கை நோவுது எனக்கு.
இந்த இப்படி வந்தோடனே நீட்டுப்பட்டியில போட்டு அவிய வச்சுட்டு இறக்கணும். முதல்ல அவிய வச்சு இறக்கிட்டு அதுக்கு பிறகு இப்படி குழைக்கிறதுன்னு சொல்லிடுறாங்க. எல்லாருக்கும் புட்டு குழைக்கிறது தெரிஞ்சிருக்கும். புதுசா எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. பச்சை மாவுல குழைப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் பச்சை மாவுல குழைப்பேன், அதனாலதான் நான் செய்து காட்டுறேன். ஏன்னா எனக்கு வெளியில எல்லாம் போய் வீடியோ எடுக்க இயலாது, கஷ்டம். அப்ப நான் போடவும் இல்லை, சும்மா வீடியோக்கள் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறது வழிய போடல கனநாள். அதனாலதான் இன்றைக்கு எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லி தான் எடுத்துட்டு இருக்கேன். என்னால் இருக்கவே இல்லாமல் அவ்வளோ தலை சுத்துது. இப்படி மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு புட்டு பானையில போட்டு அவிச்சு போட்டு என்ன செய்யறதுன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் கொதிச்சிட்டுது. இங்கே பாருங்க, குட்டி குட்டி மீன் தானே. பொரிச்சு சாப்பிடுவோமா பொரிக்காத சாப்பிடுவோமா? என்ன புட்டோட பொரிக்கணுமா?
பொரிப்போம். ம்.
அப்போ நீங்களே பொரிங்க. இந்த இப்படி இருக்குது. இது என்ன செய்யணும்னு சொன்னால் இறக்க போறேன். இப்போ நான் இந்த பருப்பும் புடலங்காயும் ரெடி ஆயிட்டு தண்ணியாக தான் வச்சேன். நான் கட்டியாக வச்சிருந்தேன்னா புட்டுக்கு தண்ணியாக தான் நல்லா இருக்குமாமன்ற ஒரு மகான் சொன்னவர் எங்களோட வீட்டை. சின்ன சின்ன மீன் தான். நான் எனக்கு சின்ன மீன்கள் தான் பிடிக்கும், அதனால தான் வாங்கினது. சுவாப்பாறைண்டா அதுவும் இன்னும் விருப்பம். இப்போ முதலாவது தடவை தண்ணி உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி மாவை அவிய வச்சு எடுத்துனாங்க. இந்த அருக்கு எடுத்துட்டு இதை என்ன செய்யணும், இனி கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி விட்டு முதல்ல எப்படி நாங்கள் புட்டுக்கு எல்லாம் சேர்த்து இப்படி கசக்கி எடுத்தோமோ அந்த மாதிரி இப்பையும் செய்யணும். சூடாக இருக்கிறதால நீட்டு சில்வர் நீட்டு பனி தான், கொத்து சுண்டு தானே நீட்டு பனின்னு சொல்கிறேன், எனக்கு தெரியாது.
ம்.
இப்படி கொத்திட்டு என்ன சுடுவதில்லை, சரி ஆவி வரக்குது. இப்படி கொத்திட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த தண்ணி இருக்கு, பச்சை தண்ணி, இதை கொஞ்சம் இப்படி தெளிக்கணும். தெளிச்சிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் யோசிக்கல அப்ப எனக்கெல்லாம் புட்டா விற்க வருமான்னு உண்மையாக யோசிக்கல.
ம்.
ஆனால் நான் புட்டு நல்லா விற்கிறேன், நல்லா இருக்கிறதா நான் சொல்றது.
லக்கி.
லக்கி சொல்றேன், என்னை விட எங்களோட அம்மா வைப்பா. அதுக்காக நிறைய தண்ணி விட்டீங்கன்னா அப்படியே களியாயிரும். இப்படி விட்டு விட்டு இறந்திட்டு இப்போ என்ன செய்யணும், இதை இந்த நீட்டு பண்ணி எடுத்து கொத்தி எடுக்கணும். குட்டி இந்த சின்ன சின்ன தூள் ஆகுற மாதிரி கொத்தணும்.
ஆரை பிடிக்காத ஆக்கள் இருக்கணுமோ அவை நீங்க எனக்கு கொத்தினீங்கன்னா சரி. இது கேசவன் நினைச்சு கொண்டு தான் நான் கொத்துறேன். என்ன செய்யணும்னு சொன்னா தேங்காய் பூ திருவி வச்சிருக்கேன். இப்படி போட்டுட்டு
கிளறி விடணும்.
கிளறி விடவும். இப்படி இந்தா இப்படி கிண்டிட்டு இதை இப்போ புட்டு பானையில் நீட்டு பட்டியில் போட்டு அவிச்செடுத்தோம்னு சொன்னால் புட்டு ரெடி ஆயிடும்.
சாப்பிட போகிறேன். புட்டும்
புட்டு, மீன் குழம்பு, மீன் பொரியல்,
மீன் குழம்பு, மீன் அப்புறம் பருப்பும் புடலங்காயும்.
புடலங்காய். சரி, டேஸ்ட் இனி வராத.
அவ்வளோதான்.
ஆ.
அவ்வளோதான்.
கையால் போடுங்க புட்டு.
ம்.
புட்டு கையால் போடுங்க.
கையால் போட்டால் நிறைய போட்டுருவேன்.
போடுங்க.
ஓகே.
வடிவான பொடியன் தான் கேசவன். ஆ.
திரும்ப இருக்கா சொல்லுங்க.
கேசவன் வடிவான பொடியன் தான். என்னை விட வடிவண்டு தானே உங்களை சொன்னவங்க.
ஆ, ஜிஎஸ்ஆ?
ஜிஎஸ் இல்லை, ஏஜிஓ.
ஓகே. குழம்பு மீன் ஒன்று காணுங்க.
குழம்பு மீன் எல்லாம் பொரிச்சிட்டேன். லக்கிக்கு வச்சிருக்கு குழம்பு மீன் அது.
லக்கிக்கு நான் சாப்பிட மிச்சம் தான் லக்கிக்கு.
ஆ.
ஓ.
அது கஷ்டம்.
பார்ப்போம் அதே. மீன் மீன் குழம்பு சரி ஆட்டம்.
ஐயோ.
அடுத்தது பருப்பு.
பருப்பு ஏற்கனவே பருப்போட இது க்ளோஸ்.
பருப்பும் புடலங்காயும்.
தண்ணியை வைக்க சொன்னீங்க நீங்க தான்.
ஓகே, சாப்பிடுமா?
சாப்பிட்டு பாருங்க. மீன் குழம்பு, பருப்பு, புட்டு, மீன் பொரியல் சாப்பிடுங்க.
என்ன தடுமல் கூடிட்டா?
தடுமல் இல்லை, மூக்கடைப்பு முட்டுழுக்குது.
மீனும் ஒரு துண்டு சேர்த்து.
ஆ.
பொரிச்ச மீன் ஒரு துண்டு.
பாப்பா, எனக்கு டேஸ்ட் ஒன்றும் தெரியாது, வச்சேன் நான். ஒரு டேஸ்ட்டும் வரையில்லை. என்ன, நல்லா இல்லையா? ஆ.
சூப்பராக இருக்கு.
உண்மையா சொல்றீங்களா பொய்யா சொல்றீங்களா?
மீன் குழம்பு புளியா இருக்குல்ல.
ஓ.
சூப்பராக இருக்கு, வேறு மாதிரி இருக்கு.
ஓகே.
நல்லா இருக்கு சாப்பாடு. வாங்க நீங்கள் சாப்பிடுங்க.
இவ்வளோ தான் நாங்கள் இன்றைக்கு நைட் சாப்பாடு செய்த நாங்கள்.
ஓ.
இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறோம். பாய். உங்களோட வெற்றிக்குரிய ஒருக்கா போட்டு கொடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். உடனே எனக்கு ராஜ் பிரியன் ஞாபகத்துக்கு வந்துட்டு இப்படி காட்டினோட வெற்றிக்குரிய போட்டுக்கலாம், போடுங்க. <laughs> பாய்.